அறிவு தெரிஞ்ச பிறகுதான் தர்மம் பண்றன்ற எண்ணம் எல்லாருக்குமே வரும். ஆனால் அறிவு தெளிவதுக்கு முன்னாடி அவனுக்கு பேர் வைக்க எடுத்துக்கின்னு போகும்போது அவன் அந்த ஜோசியர் கை நீட்டுவான், அவனுடைய கழுத்தில் இருக்கிற குண்டலத்தை அறுத்து கொடுப்பான் அவன். அப்பதான் அவனுக்கு கர்ணன்னு பேர் வைப்பான் இல்லையா? அப்போ அவனுடைய பிறவிய தர்மம், அவனே ஒரு தர்மம் தான்.
ஒரு தர்மம்.
அவன் ஒன்றும் தர்மம் செய்ய வேண்டியதே இல்லை. ஆனா அவன் இந்த உலகம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தர்மம் செய்தான்.
தர்மம்.
ஆனால் அவனே ஒரு தர்மம் தான்.
மிக அருமையான விளக்கம்.
ரொம்ப சந்தோஷம். சாமி, எனக்கு கடவுள் அடைஞ்சாகணும். ஆனால் எங்கள் அம்மா வந்து அது தேவையில்லாதது, நீ சினிமா துறையில் போய் பணம் சம்பாதிடான்னு. அப்போது பெத்த தாயே அவனுடைய எண்ணத்துக்கு எதிர்பார்க்குது. ஒன்று வரான், நல்ல வழி, கடவுளை அடையணும், அந்த வழியில் நான் போகணும் அப்படின்னு வந்து உபதேசம் வாங்கிடுறான். இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உடவுள் தடகாத்தமாகிறவனுக்கு சொல்லி.